எல்லோருக்கும் வணக்கம். சில நாட்களுக்கு முன்பு வரிசையாக சில காணொலிகள் பார்த்தோம். இன்பமான இல்லற வாழ்க்கைக்கு என்னென்ன செய்ய வேண்டும், என்ன என்ன செய்யக்கூடாது என்று. அதன் தொடர்ச்சியாகவே இந்த காணொலியும் வருகிறது. சில நாட்கள் கழித்து வரலாம். ஏனென்றால் இப்பொழுதுதான் எனக்கு இந்த எண்ணங்கள் உருவாகின. இன்று உடலுறவு முடிந்தபின் செய்யக்கூடியது என்ன, செய்யக்கூடாதது என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். இது மிக முக்கியமான ஒன்று. உடலுறவு முடிந்த பின்பு செய்யக்கூடியது, செய்யக்கூடாதது, dos and don'ts after sex என்பதை பற்றி பார்க்கலாம். இது முக்கியமாக ஆண்களுக்கானது. ஏனென்றால் எனக்கு ஆண்களின் மூலமாகத்தான் பார்க்க தெரியும். ஏதாவது பெண்களில் யாராவது உங்கள் கருத்துக்களை பகிர வேண்டும் என்று நினைத்தால் எனக்கு கீழே எழுதுங்கள். எல்லா ஆண்களும் பொதுவாக செய்யும் ஒரு தவறு, உடலுறவு முடிந்தவுடன் எழுந்து சுத்தம் செய்ய செல்வது. என்னமோ ஏதோ நீங்கள் உங்கள் மனைவியினால் நீங்கள் அழுக்காகி விட்டதாகவும் உடனே நீங்கள் உங்களை சுத்தம் செய்ய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு குளியலறைக்கு செல்வது மிக மிகவும் தவறான செயல். ஏனென்றால் அது நீங்கள் மனைவியை ஒரு அசுத்தமான பொருளாக நினைப்பது போல் தெரிகிறது. நீங்கள் மனைவியுடன் சேர்ந்தனால் நீங்கள் அசுத்தமாகி விட்டீர்கள், எனவே நீங்கள் உடனேயே குளியலறைக்கு செல்ல வேண்டும் என்பது மிகவும் ஒரு தவறான பழக்கம். இது சுத்தம் என்று கிடையாது. அது நீங்கள் மனைவியை சரியாக மதிக்கவில்லை என்ற ஒரு எண்ணத்தை மனைவியுடன் ஏற்படுத்தும். இதற்கு இன்னொரு காரணம் இருக்கிறது. பெண்கள் உணர்ச்சிகள் சகஜ நிலைக்கு வருவதற்கு சிறிது நேரம் ஏற்படும். ஆனால் ஆண்களுக்கு உடலுறவு முடிந்தவுடன் உடனே அவர்கள் சகஜ நிலைக்கு வந்து விடுவார்கள். ஆனால் பெண்களுக்கு அது கொஞ்சம் நேரம் பிடிக்கும். அப்படிப்பட்ட நேரத்தில் அவர்கள் ஆண் தன் அருகே இருக்க வேண்டும் எண்ணுவார்கள். எனவே உடலுறவு முடிந்தாலும் நீங்கள் உங்கள் மனைவியுடனே கூடயே இருப்பது நல்லது. முடிந்தவரை உடலுறவு முடிந்தாலும் நீங்கள் படுக்கையை விட்டு எழுந்திருக்காமல் அங்கேயே இருப்பது நல்லது. உடலுறவு முடிந்த பின்பு குளியலறைக்கு செல்லாமல் இருப்பது மிக மிக நல்லது. இது செய்யக்கூடாதது மிக முக்கியமானது. உடலுறவு முடிந்த பின்பு செய்யக்கூடாது என்பது மிக முக்கியமானது. மீண்டும் சொல்கிறேன், உடலுறவு முடிந்த பின்பு உடனேயே எழுந்து செல்லக்கூடாது. அது மனைவியின் மனதை புண்படுத்தும். ஏனென்றால் காரணம் ஒன்று, அது நீங்கள் மனைவியை ஒரு அசுத்தமான பொருளாக நினைப்பது போல் ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தும். இரண்டாவதாக, மனைவிக்கு உங்கள் தேவை இருக்கும். உங்களுடைய தேவை முடிந்திருக்கலாம், ஆனால் மனைவிக்கு நீங்கள் தேவைப்படலாம். எனவே தயவு செய்து படுக்கையை விட்டு எழுந்து செல்லாதீர்கள். இது மிகவும் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. அடுத்து செய்ய வேண்டியது என்ன? உடலுறவு முடிந்தபின் மனைவியின் கூட இருந்து ஒரு போர்வை எடுத்து ஒரே போர்வையின் அருகில் இருவரும் தூங்கலாம். உங்கள் மனைவியை உங்கள் இறுக்கமாக கட்டிப்பிடித்துக் கொண்டு தூங்கலாம். உங்கள் மனைவியை உடலுறவு முடிந்தால் இருவருக்கும் நல்ல தூக்கம் வரும். நீங்கள் உடனே திரும்பி படுத்து உங்கள் பின்புறத்தை மனைவியின் பக்கம் காண்பித்துக் கொண்டு தூங்காதீர்கள். அது மிக மிக கெட்ட பழக்கம்.
காரியம் முடிந்து விட்டது, கழுதையை ஓட்டி பத்து என்பது போல் தோன்றும். அப்படி செய்யாதீர்கள். உடலுறவு முடிந்தபின் திரும்பி படுத்து தூங்காதீர்கள். உங்கள் பின்புறத்தை உங்கள் மனைவியின் பக்கம் காட்டிக்கொண்டு தயவு செய்து தூங்காதீர்கள். அது உங்கள் மனைவியை காரியம் முடிந்தவுடன் கழுதையை ஓட்டிப்பத்து என்பது போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தும். நீங்கள் மனைவியின் பக்கமே திரும்பி ஏதோ மனைவியின் உங்கள் கையையோ காலையோ போட்டுக்கொண்டு, இல்லது மனைவியின் கையை காலையோ உங்கள் மீது போட்டுக்கொண்டு தூங்குவது மிகவும் ஒரு இன்பமயமான ஒரு அனுபவமாக இருக்கும். இதை அனுபவித்து பார்த்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். எனவே இன்னொன்று ஆண்கள் செய்ய வேண்டியது, உங்கள் மனைவி திரும்ப உடைகளை அணிவதாக இருந்தால் நீங்கள் அதை உடைகளை அணிவதற்கு உதவி செய்யுங்கள். உங்கள் மனைவி குளியலறைக்கு செல்வதாக இருந்தால் நீங்களும் கூட செல்லுங்கள். அப்பொழுது அவங்க அவள் சுத்தம் செய்வது, நீங்களும் உங்களை சுத்தம் செய்து கொள்ளலாம். ஆனால் நீங்கள் மட்டும் தனியாக செய்து சென்று உங்களை நீங்கள் சுத்தம் செய்து கொள்ளாதீர்கள். எவ்வளவு நேரம் நீங்கள் மனைவியுடன் கூட இருக்க முடியுமோ உடலுறவு இருந்த அவ்வளவு நேரம் இருப்பது நல்லது. இருவரும் ஒன்றாகவே அந்த இடத்தில் தூங்கிவிடுவது மிகவும் நல்லது. அதனால் இருவரும் பிரிந்து சென்றார்கள். மனைவியை விட்டு விட்டு உடனே பிரிந்து விடார்கள். பிரிவு அவர்கள் மனதை காயப்படுத்தும். அதை வெளியே சொல்ல மாட்டார்கள். ஆனால் அந்த காயம் நிச்சயமாக அவர்களுக்கு ஏற்படும். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.